ஓகே, 17, யாரையும் குற்றவாளியா நியாயம் தீர்க்கக்கூடாது. அவங்க தான் குற்றவாளியும், அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் அப்படியாகும், நாங்கள்லாம் யோக்கியம், அடுத்து விழுந்து போயிடுவீங்க. தயவு செய்து அவன் யாராவது ஒருத்தர் ஒரு கிசு கிசுல மாட்டிக்கிட்டா இவெல்லாம் ஒரு மனுஷனா சொல்லாதீங்க. நீங்களே பெரிய வீக்கு, நாளைக்கு நீங்கள் உங்களை பார்த்து 4 பேர் சொல்லுவோம். யாரையுமே குற்றப்படுத்தி பேசாதீங்க, நியாயம் தீர்க்காதீங்க, அதை அவமானமாக கேவலப்படுத்தாதீங்க, வெளியரங்கமாக்காதீங்க. உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சிச்சா ஜோம் பண்ணுங்க. ஆண்டவர் இப்படி ஒரு வீக்காக இருக்குது, இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கிறார், நீங்கள் திருத்துங்கப்பா. அதான் உண்மையான கிறிஸ்துவின் அன்பு. அவமானப்படுத்துறது, 4 பேர்ட்ட பரப்புறது, கேவலப்படுத்துறது வந்து பிசாசுடைய ஸ்பிரிட்டு, டெவில் ஸ்பிரிட்டு, சரிங்களா? பிசாசுடைய ஆவி, அதுதான் புரளி பேசிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நமக்குள்ள நிறைய பிசாசின் ஆவி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்களே நிறைய புரளி பேசுறீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. அதுல ஒரு சந்தோஷம், அதுல ஒரு கிளுகிளுப்பு பார்த்துருக்கீங்களா? அடுத்தவங்களை குறித்து பேசினா அடுத்த விழுந்து போனால் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அவனுக்கு தேவைதான் அப்படின்னு. அடுத்து நீங்க விழுந்து போயிருவீங்க. தயவு செய்து உங்கள் பிதா தீயோர்கள் மேலும் அன்பு செலுத்துறார், மன்னிக்கிறார், நேசிக்கிறார். ஓகே, நீங்களும் அப்படிதான் இருக்கணும், நீங்களும் நானும் அப்படிதான் இருக்கணும். அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இந்த நடிப்பு நடிக்கக்கூடாது. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உள்ள சிரிக்குது, வெளியில அப்படி ஜெபம் நடக்குது, உள்ள ஒரே சந்தோஷம். எனக்கு தெரியும் நடக்கும், அவனுக்கு நடக்கும் தெரியும், என்ன மதிக்கல, என்ன திமிரா பேசணும், என்ன திமிரு, நடக்கட்டும், சூப்பர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எப்படியாவது இதுல இருந்து தூக்கி எடுங்க ஆண்டவரே. இந்த டக்காயத்தெல்லாம் அவுட் ஆகாது. ஒருவேளை சந்தோஷமா இருந்தாலும் ஆண்டவரே இது தப்பு, இந்த எண்ணம் என்னை விட்டு போகட்டும். அவன் கஷ்டப்படும் போது அதை சந்தோஷப்படவே கூடாது. எதிரியா இருந்தா கூட கஷ்டப்படும் போது சந்தோஷப்படக்கூடாது. சும்மாவா பழமொழி சொன்னாங்க, எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்றாங்க பாருங்க. அதான் மனசு. ஆண்டவரே நல்லா இருக்கட்டும், ஏன்னா உங்க வாழ்க்கை இயேசு கையில சார். கையை தட்டி நல்லா இருந்தா சந்தோஷப்படணும், நாசம் போனா சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா, ஆமா என்ன சொல்லுது, உங்க நம்பிக்கை இயேசு மேல இல்லைன்னு அர்த்தம். உங்க நம்பிக்கை இந்த சந்தோஷத்துலதான் சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம். ஏசப்பா உங்க நம்பிக்கையா இருந்தாருன்னா, ஒருத்தன் கஷ்டப்படும் போது, ஒருத்தன் விழுந்து போகும்போது, ஒருத்தன் அவமானப்பட்டு நிற்கும்போது, ஒரு தப்பு பண்ணி மாட்டும் போது, ஆண்டவரே மன்னிங்கப்பா, பாவம், எவ்வளோ அவமானம், அவர் இதயம் எவ்வளோ வலிச்சிருக்கும், எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பார், அதுலேருந்து தூக்கி எடுங்கப்பாங்கிற சிந்தை உள்ளவர்களாய் நீங்கள் மாறுவீர்களாக.